தாய்மொழியை தீர்த்தமாக தருவதற்காக சகோதரர் ஷகீல் அவர்கள், சன் ஆஃப் முகமது யாசின் அவர்களை மேடைகளை.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியாஇ வல் முர்சலீன் அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டும். காரணம், இஸ்லாம் என்னும் அருட்கொடையை வழங்கி அழகிய குணங்களையும் மேற்கொள்ளுமாறு நம்மை தூண்டியிருக்கின்றான். அவற்றுக்கான மகத்தான கூலிகளையும் வைத்திருக்கின்றான். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நற்குணம் என்பது நபிமார்கள் மற்றும் நல்லோர்களின் பண்புகளாகும். அவற்றின் மூலம் அவர்களுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன. இறைவன் தன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நிச்சயமாக நீர் நற்குணங்களை உடையவர்களாக இருக்கின்றீர் என்று நற்சான்று வழங்கியிருக்கின்றான். இவ்வசனம் என்பது அவர்களுக்கு அனைத்து நற்குணங்களும் இருந்தது என்று குறிப்பிடுகின்றது. நற்குணம் நேச பாசத்தையும் பிரியத்தையும் ஏற்படுத்துகிறது. நற்குணத்தின் மூலம் தீய குணத்தையும் பொறாமையையும் கோபத்தையும் தோற்றுவிக்க முடிகிறது. நற்குணம் உடையவனிடம் அதன் பிரதிபலிப்பை உலகிலும் மறு உலகிலும் தெளிவாகவே காண முடியும். அல்லாஹ் அவர்களுக்கு இறை அச்சத்தையும் நற்குணத்தையும் ஒரு சேர அமைத்துள்ளான். பெரும்பாலும் மனிதர்களை சுணத்தில் சேர்ப்பது நற்குணமும் இறையச்சமும் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மலர்ந்த முகம் காட்டுதல், நன்மை செய்தல், யாருக்கும் தொல்லை தராமல் இருத்தல் போன்றவை நற்குணங்களாகும். கோபத்தை அடக்குவதும் அதை மறைப்பதும் தொல்லைகளை சகித்துக் கொள்வதும் ஒரு முஸ்லீமுக்கு அவசியமாகும். இஸ்லாம் மார்க்கம் என்பது இறைவனை மட்டும் வணங்க சொல்லி அவனை மட்டும் சார்ந்து இருக்க சொல்லவில்லை. தங்களுடைய குணங்களையும் அழகிய குணங்களால் அழகுபடுத்திக் கொள்ள கட்டளையிடுகிறது. உங்களின் செயல்களால் மிகவும் அழகானவர் யார் என்பதை சோதிப்பதற்காக மரணத்தையும் வாழ்வையும் படைத்துள்ளேன் என்கிறான் இறைவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லொழுக்கத்தை முழுமைப்படுத்துவதற்காகவே நான் இறைவனிடமிருந்து அனுப்பப்பட்டுள்ளேன் என்கிறார்கள். உண்மை நிலைத்து நிற்பதற்காக பல்வேறு துயரங்களிலும் அவர்கள் நற்குணங்களை கைவிடவில்லை. தங்களுடைய தோழர்கள் தவறு செய்திருந்தாலும் அவர்களை கண்ணியமான வார்த்தைகளால் உனது தாயும் தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும், இறைவன் உனக்கு அருள் புரியட்டும் என்று தன் நாவை கொண்டு பயன்படுத்தினார்கள். இன்று யாராவது தவறு செய்தால் என்ன சொல்கின்றோம் என்று யோசிக்காமல் தீய வார்த்தைகளுக்கு நம்முடைய நாவை பயன்படுத்தி திட்டுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பேசினால் நல்லதை பேசுங்கள் அல்லது வாய் மூடி மௌனமாய் இருங்கள். ஒவ்வொரு நல்ல வார்த்தையும் தர்மமாகும் என்று நபி அவர்கள் நவின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மக்களுக்கு கூறியதோடு நின்றுவிடாமல் அவர்களும் அவ்வாறே நடந்து கொண்டார்கள். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்று வினவிய போது அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது என்று பதிலளித்தார்கள். இவ்வாறு இயற்கையாகவே நற்குணங்களை கொண்ட நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதற்காக இறைவனிடம் பிரார்த்தித்துள்ளார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய இரட்சகனே, என்னை அழகாக படைத்தது போன்றே என்னுடைய ஒழுக்கத்தையும் அழகுபடுத்துவாயாக என்று பிரார்த்தித்துள்ளார்கள். நற்குணத்தோடு இருக்கும் மனிதர்களுக்கு மறுமையில் கிடைக்கும் பரிசை பற்றியும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லொழுக்கத்தை விட மறுமையின் தராசில் வேறு எதுவும் கனமானதாக இருக்க முடியாது என்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதன் உண்மையான கருத்துடையவனாக இருந்தும் தர்க்கம் புரியாமல் இருப்பாயினின் அவனுக்கு ஸ்வர்க்கத்தின் மூலைகளில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்கின்றேன். வேடிக்கையாக பேசுபவனாயினும் பொய் பேசுவதை கைவிட்டவனுக்கு சொர்க்கத்தின் நடுவில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்கின்றேன். தங்களுடைய குணங்களை சிறப்பாக்கிக் கொண்டவனுக்கு சொர்க்கத்தின் மிகவும் உயர்ந்த பகுதியில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்கின்றேன் என்று கூறுகிறார்கள். இறைவன் அளித்த அருட்கொடையான நாவை நல்வழியில் பயன்படுத்துபவர்கள் வெற்றியாளர்கள் என்று இறைவனும் கூறுகிறான். இறைவன் அளி- இறைவன் அளித்த அருட்கொடையிலேயே நாவை மிகவும் சிறந்ததாக கூறுகின்றார் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லொழுக்கத்தை முழுமைப்படுத்துவதற்காகவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்கிறார்கள். ஈமான் கொண்டவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டார்கள். ஏனென்றால் இத்தகையோர் தாம் தங்களை வீண் பேச்சு, செயல் ஆகியவற்றை விட்டும் விலகி இருப்பவர்கள். இவர்கள் தாம் சொர்க்கத்தின் வாரிசுதாரர்கள். இவர்கள் ஃபிர்தௌஸ் என்னும் சோனபதியை அனந்தரம் கொண்டு அதில் நிலையாக தங்கி இருப்பவர்கள் என்று கூறுகிறார்கள். ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு அசைவிலும் அவனுடைய ஒழுக்கம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று இறைவனும் அவனுடைய தூதரும் கூறுகிறார்கள். இறைவனை தவிர வேறு கடவுள் இல்லை, அவனுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று வாயளவில் கூறிவிட்டால் மட்டும் ஒருவன் இறை நம்பிக்கையாளராக முஸ்லிமாக மாறிவிட முடியாது. இறைவனும் அவனுடைய தூதரும் கூறிய ஒவ்வொன்றையும் தன் வாழ்வில் நம்பிக்கை கொண்டு அதை செயல் வடிவில் கொண்டு வருவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும். அப்படி செயல்படுத்தினால்தான் முஸ்லிமின் ஈமான் என்ற இறை நம்பிக்கை முழுமை பெறும். வெறும் முஸ்லீம் என கூறிக்கொண்டு தன் மனம் போன போக்கில் செல்பவர்களை பார்த்து அல்லாஹ் அவர்களை கால்நடைகளுக்கு ஒப்பிட்டு கூறுகிறான். அவர்களுக்கு இதயங்கள் இருக்கின்றன, ஆனால் அதன் மூலம் அவர்கள் நல்லுணர்வு பெறமாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் இருக்கின்றன, ஆனால் அதன் மூலம் அவர்கள் இறைவனின் அத்தாட்சியை பார்ப்பதில்லை. அவர்களுக்கு காதுகள் இருக்கின்றன, ஆனால் அதன் மூலம் அவர்கள் நற்போதனைகளை கேட்பதில்லை. இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் இல்லை, அதை விடவும் வழிகேடார்கள். இவர்கள் தாம் நம் வசனங்களை அலட்சியம் செய்தவர்கள் ஆவார்கள். இவ்வுலக வாழ்க்கையே சதமென நினைத்து தன்னுடைய இச்சைகளை பின்பற்றினால் அவனுக்கு உதாரணம் நாயை போன்றது. அதை நீங்கள் விரட்டினாலும் நாக்கை தொங்கவிடுகிறது, அப்படியே விட்டுவிட்டாலும் நாக்கை தொங்கவிடுகிறது. இதுவே நம்முடைய வசனங்களை பொய்ப்பித்தவர்களுக்கு உதாரணமாகும். உலக மக்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு முஸ்லீமும் தங்களை நற்குணங்களால் அலங்கரித்துக் கொண்டு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டிய நிலை மாறி தடுமாறி போனது ஏன்? எந்த மதத்திலும் கூறாத ஒரு நற்பண்பை இஸ்லாம் மார்க்கம் கூறுகிறது என்ற பெருமிதத்துடன் மார்க்கம் கூறும் முறையில் வாழாததை பார்த்தால் என் மனம் வேதனைப்படாமல் இருக்க முடியவில்லை. எனவே நம்முடைய தவறுகளை களைந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நல்லொழுக்கத்தை முழுமைப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டார்களோ அந்த நல்லொழுக்கத்தை நம் வாழ்வில் நம்பிக்கை கொண்டு அதன்படி வாழ்ந்து இறைவனின் திரு பொருத்தத்தை பெற்று பெருமையில் உயர்ந்த சுமத்தை அடைவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கூல் ஏர் சர்வீஸ். எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.